ஹாய் கைஸ், நான் உங்களின் T N P S C Tamizhachi. Welcome back to my channel. நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி என்ன அப்படின்னா panpupeyar punarchi அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற புணர்ச்சிகள் எல்லாமே பார்த்துட்டோம். இதுதான் லாஸ்ட் ஒன். இதுக்கு முன்னாடி பார்த்த புணர்ச்சிகளுக்கெல்லாம் ஒரு விதி தான் வந்திருக்கும். ஆனால் panpupeyar புணர்ச்சிக்கு மட்டும் எட்டு விதிகள் வரும், சரிங்களா? அப்போ panpupeyar punarchi எட்டு விதிகளை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணி பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. அது விதி வந்து எட்டு விதிகள். ஆனால் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண விதிகளும் நம்ம இடையில இடையில சேர்த்து தான் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம் அந்த இரண்டு சொற்களை இணைக்கிறதுக்கு. ஸோ அந்த பண் இது வந்து இந்த விதி வந்து panpupeyar புணர்ச்சிக்குரிய விதி தான் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எட்டு விதிகளை நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். panpupeyar அப்படிங்கிறது ஒரு பொருளோட தன்மை எத்தகையது என்று கூறும் பெயர்கள் பண்பு பெயர்கள். ஒரு பொருள் வந்து எப்படி கடினமாக இருக்குதா, இல்லை வட்டமாக இருக்கா, சதுரமாக இருக்கா, கருப்பாக இருக்கா, வெள்ளையாக இருக்கா, அந்த மாதிரி அதோட தன்மையை சொல்கிறதா வந்து அதோட பண்பு. இப்போ நான் என்ன என்னுடைய பண்பு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும், மத் அவங்கவுங்க பண்பு எப்படியோ அது தெரியும். அதே மாதிரி தான் பொருளின் தன்மை எத்தகையது என்று கூறும் பெயர்கள் பண்பு பெயர்கள் ஆகும். இந்த பண்பானது எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா நிறம், சுவை, வடிவம், அளவு, குணம். இந்த குணத்துக்கு இன்னொரு பேர் பண்பு. ஸோ ஆகியவற்றின் அடிப்படையில் பிறக்கக்கூடிய அந்த சொல் தான் வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பண்பு பெயர் வந்து வருமொழியோடு சேரும்போது என்ன புணர்ச்சி விதிகளை பயன்படுத்தி சேரும் அப்படிங்கிறது தான் அந்த panpupeyar punarchi. இப்போ இந்த பண்பு பெயருக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. வெண் சங்கு. வெண் சங்கு அப்படின்னா வெண்மையான சங்கு. புளி குழம்பு, குழம்பு வச்சுருக்கோம், என்ன குழம்பு, புளிப்பாக இருக்கா, இனிப்பாக இருக்கா, காரமாக இருக்கா, ஸோ அந்த குழம்போட தன்மை. ச சதுர காகிதம், ஒரு காகிதம் எடுத்துட்டோம்னா அது சதுரமாக இருக்கா, வட்டமாக இருக்கா அப்படிங்கிறது அது வடிவத்தோடு சார்ந்தது. நீள்வானம், நீள் வானம் வந்து நீளமாக இருக்கா, குட்டையாக இருக்கா, நெட்டையாக இருக்கா, கட்டையாக இருக்கா, தடியாக இருக்கா அப்படிங்கிறது அதோட அளவுக்கு சொல்கிற ஒரு பண்பு. இன்சொல் அப்படின்னா குணம், பண்பு. அந்த சொல் இனிமையான சொல்லாக இருக்கா, கஷ்டமான சொல்லாக இருக்கா, ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படிங்கிற அந்த சொல்லோட தன்மையை சொல்கிறதா வந்து அந்த இன்சொல் அப்படிங்கிறது. ஓகேவா? இதுதான் வந்து பண்பு பெயர். இந்த பண்பு பெயர்கள் வந்து வருமொழியோடு இணையும் போது என்னென்ன புணர்ச்சி விதிகள் வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுதான் வந்து புணர்ச்சி விதிகள், எட்டு விதிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஈறுபோதல் அப்படிங்கிறது ஒரு விதி. ஈறுபோதல் அப்படின்னா ஈறுபோதல் அப்படின்னா எனது ஈறுன்னா எனது கடைசி. அப்போ நிலைமொழியோட கடைசி ஏதோ ஒரு எழுத்து போகிறது வந்து ஈறுபோதல். இடை உகரம் ஈயாதல், அதாவது இடையில இருக்கிற ஊங்கிற வார்த்தை பதிலாக அந்த வார் வார்த்தைக்கு பதிலாக ஈ ஊ போய் ஈயா மாறுமா, அதைத்தான் வந்து இடை உகரம் ஈயாதல் அப்படின்றாங்க. ஆதி நீடல், ஆதி நீடல் அப்படின்னா ஆதின்னு என்னது, தொடக்கம். அந்த மாதிரி நிலைமொழியில் முதல் எழுத்து வந்து நீடல்னா நீள்றது. இப்போ வந்து மூ இருக்குன்னா மூ, கா இருக்குன்னா கா, அந்த மாதிரி நீடல், அதான் வந்து ஆதி நீடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடியகரம் ஐயாதல், அதாவது ஃபர்ஸ்ட் எழுத்து ஆ, பா, பசு அப்படின்னு இருக்குதா, அதில் வந்து ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன இருக்குது, பா, ஆல தொடங்குதா, அந்த இது வந்து ஐ ஆதல் அப்படின்னா பாங்கிறது பை அப்படின்னு ஆறதான் வந்து அடியகரம் ஐயாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து தன்னொற்று இரட்டல். தன்னொற்று இரட்டல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அதாவது ஒற்றெழுத்து வந்து ரெட்டித்து வருமா, அது போக போக பார்க்கலாம். இதிலே வந்து தனிக்குறில் முன் ஒற்றல் பார்த்துருப்போம், அது வேற. தன்னொற்றிரட்டல் அப்படிங்கிறது இது வேற. ஓகேவா? அடுத்து முன்னின்ற மெய் திரிதல் அப்படின்னா முன்னாடி இருக்கிற மெய் எழுத்து வந்து திரியிறதாம். நிலைமொழியில் ஒரு மெய் எழுத்து வருது, அந்த எழுத்து இன்னொரு எழுத்துக்கு பதிலாக திரிந்து வர்றதா வந்து முன்னின்ற மெய் திரிதல் அப்படிங்கிற மாதிரி வரும். இனமிகல் அப்படின்னா இப்போ காவோட இன எழுத்து என்னது இங்கு, இத்தோட இன எழுத்து வந்து இந்து, இந்த மாதிரி ஒரு எழுத்துக்கு பதிலாக இன்னொரு எழுத்து அதுக்கு இனமான எழுத்து வந்துச்சு சேர்க்கணும் அப்படின்னா இனமிகல் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணணும். இணையவும் அப்படின்னா ரெண்டு சொற்கள் இணையிறதுக்கு இடையில ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா அதை நீக்கிறதான் பேர் இணையவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எட்டு விதிகள் சேர்ந்ததான் ஒரு பண்பிற்கு இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எட்டு விதிகளும் சேர்ந்து ஒரு வேர்டை ரெண்டு வேர்டை இணைக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஒரு ரெண்டு மூன்று விதிகள் வச்சு தான் நம்ம இணைக்க முடியும். இதுக்கு முன்னாடி பார்த்த புணர்ச்சி விதிகளை யூஸ் பண்ணி தான் அந்த ரெண்டு வார்த்தைகளை இணைக்க முடியும். சரிங்களா? புரியுதா? அப்போ இந்த எட்டு விதிகள் என்ன, அந்த எட்டு விதிகளுக்கு அந்த பெயரோட அந்த விதிகள்லேயே இருக்கும் ஆன்சர். அந்த மாதிரியே நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ அடுத்தடுத்து பார்க்கக்கூடிய எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுகளோட பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், panpupeyar புணர்ச்சி அப்படிங்கிறது பாருங்கள். பண்பு பெயர் சொல் நிலைமொழி சொல்லாக நின்று வருமொழி சொல்லுடன் புணரும் போது பின்வரும் மாற்றங்களை அடையும். புரியுதா? ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ஈறுபோதல் அப்படிங்கிற விதியைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈறு போதல் அப்படின்னா ஈறு கடைசி எழுத்து, ஈறு போதல் போகிறது. எந்த எழுத்து போகணும் அப்படின்னா மை அப்படிங்கிற எழுத்து போகிறதா வந்து ஈறுபோதல். ஒரு பண்பு பெயர் புணர்ச்சியில் ஒரு எழுத்து போகுது அப்படின்னா ஈறுபோதல் விதிப்படி மை தான் மறையணும், அந்த இது ஒரு விதி. சரிங்களா? ஓகே. இப்போ நிலைமொழியின் இறுதியில் உள்ள மை கெட்டு புணரும், இதுதான் வந்து ஈறு போதல். எடுத்துக்காட்டு பாருங்க, பெரு பெருவழி அப்படிங்கிறது எப்படி பிரியும் அப்படின்னா பெருமை கூட்டல் வழி அப்படின்னு பிரியுது. ஸோ இந்த பெருமை கூட்டல் வழியில் பெருமைங்கிற நிலைமொழியில் மை விகுதி கெட்டுச்சு அப்படின்னா ஈறுபோதல் அப்படிங்கிற விதிப்படி மை வந்து கெட்டுரும். கெட்டோன்னா அது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக பெருவழி அப்படிங்கிறது உங்களுக்கு புணரும். சரிங்களா? அப்போ ஈறுபோதல் விதிப்படி என்ன மறையும்? மை மறையும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்கணும். ரெண்டாவது பாருங்கள், மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் இறுதியில் உள்ள உகரம் இகரமாக திரியிறதா வந்து இடை உகரம் ஈயாதல் அப்படிங்கிற விதியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் இறுதியில் உள்ள மை விகுதி கெட்டு கெட்டுருச்சு அப்படின்னா பாருங்க, பெரியன் பெருமை கூட்டல் அன். இப்போ மை விகுதி கெட்டுருச்சு, கெட்டோட என்ன ஆகும் நம்மளுக்கு? பெரு கூட்டல் அன்னுன்னு வருதா? இந்த ரூங்கிறது பார்த்தீங்கன்னா ரூ என்ன சவுண்டில் முடியுது? ஊ சவுண்டில் முடியுது. அப்போ உகரம் இகரமாக தெரியும். அப்போ என்ன விதி? இடை உகரம் ஈயாதல் அப்படிங்கிற விதிப்படி ரூ வந்து ரீயா மாறுது.
புரியுதா? நம்மளுக்கு வந்து பெரியன் அப்படின்னா பெருமை கூட்டல் அன்னுங்கிறது பிரிக்க தெரியும், இது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அதை சேர்க்கறதுக்கானதும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் என்னென்ன விதிகள் வருங்கிறது தான் நம்ம கற்றுக்கிற கான்செப்ட். ஓகேவா? அப்போ ரூங்கிறது ரீயா மாறுது அப்படின்னா இடை உகரம் ஈயாதல், இடையில இருக்குது இல்லையா, ரூங்கிறது இடையில இருக்குது, அதாவது பெரு அந்த இது இடையில இருக்கனால இடை உகரம் ஈயாதல். அப்போ ஊங்கிறது ஈயா மாறிடுச்சு. ஊவா மானோடனே பெரிய கூட்டல் அண்ணுன்னு நம்மளுக்கு புணருது. அடுத்து பாருங்களேன், ரீ என்ன சவுண்டில் முடியுது நம்மளுக்கு? ஈ சவுண்டில் முடியுது. ஆ ஃபஸ்ட் எழுத்து என்னது? ஆல வருது. அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த இது பார்த்துருப்போம் பார்த்தியா, உயிர்வரின் சரி உடம்படும் மெய்ப்புணர்ச்சி இ இ ஐ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர்வரின் வவ்வுன்னு பார்த்தோமே, அதே விதி தான். ரீங்கிறது என்ன சவுண்டு? ஈல முடியுது. வருமொழி பார்த்தீங்க அப்படின்னா ஆல இருக்குது. அப்போ என்ன ஆட்டோமேட்டிக்காக வரும்? இ அப்படிங்கிற எழுத்து வந்து சேரும்போது ஈயும் யாவும் இணையிறதுக்கான என்ன விதி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி ஈயும் ஆவும் இணைந்து யா அப்படின்னு மாறி நம்மளுக்கு பெரியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கிடச்சிருச்சு. ஸோ இதுக்கு என்னென்ன விதிகள் வருது? ஈறுபோதல் அப்படிங்கிற விதி, இடை உகரம் ஈயாதல் அப்படிங்கிற விதி, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா panpupeyar புணர்ச்சி விதிகள் தான். ஆனால் இ ஈ ஐ வழி யவும் அப்படிங்கிறது உடல் இது உடம்படு மெய்ப்புணர்ச்சி, இரண்டு உயிரெழுத்துக்கள் இணையிறதுக்காக உடம்படு மெய் எழுத்துக்கள் ஈ இவ்வு வரணும், அந்த விதி. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே மெய்யீற்று புணர்ச்சி விதி. நான் சொன்னது தான். panpupeyar புணர்ச்சியில் இருக்கிற விதியை மட்டும்தான் வச்சு சேர்க்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்த விதிகளை வச்சும் சேர்க்கறதுக்கு தான் பேர் புணர்ச்சி. புரியுதா? அடுத்து பாருங்க. அப்போ முதல் விதி என்னது? ஈறுபோதல் அப்படிங்கிற விதி. ரெண்டாவது வந்து இடை உகரம் ஈயாதல் அப்படிங்கிற விதி. அடுத்து மூணாவது விதி பார்த்துடலாம். மை விகுதி கெட்டு, அதாவது நிலைமொழியில் கடைசி எழுத்து அது வந்து ஒரு விகுதி தான். மைங்கிறது எதில் பார்த்துருப்போம்? தொழிற்பெயர் விகுதியில் வரும். ஸோ அதை தான் வந்து விகுதி கெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தொழிற்பெயர் என்னது? ஒரு பொருட்பெயரோட வரும் அந்த மாதிரி. ஸோ my விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள குறில் எழுத்து நெடிலெழுத்தாய் மாறும். மை விகுதி கெட்டதுக்கு அப்புறம்தான் அந்த நிலைமொழி சொல்லோட முதல் எழுத்து குறில் எழுத்தாய் இருந்துச்சு அப்படின்னா நெடில் எழுத்தாய் மாறும். இப்போ அதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. மூதூர் அப்படிங்கிறது முதுமை கூட்டல் ஊர்னு நம்மளுக்கு தெரியும். மை வந்து ஈறுபோதல் அப்படிங்கிற விதிப்படி மறைஞ்சிருச்சு. இந்த முது இதில் ஃபர்ஸ்ட் எழுத்து மூவா மாறி இருக்கு அப்படின்னா ஆதி நீடல் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வரணும். ஸோ இது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் புரியறதுக்கான கஷ்டம்னா அடி அதில் நிறைய க சந்தேகங்கள் வரும். ஏன் அதை மூணு மாற்றுறீங்க, இதை ஏன் ஊன்னு மாற்றுறீங்க? ஸோ இந்த வந்து வந்து வரும். ஆனால் அதுதான் விதி. நம்மளுக்கு வந்து முதுமை கூட்டல் ஊர் மூதூர்னு தான் வருங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது எப்படி வருங்கிறத நம்ம அதை தொடர்ந்து வரதை வச்சு அந்த விதியை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சுக்கணும், வேறு வழியே இல்லை. சரிங்களா? ஸோ மூ மூங்கிறது மூவாக மாறி இருக்கா. அப்போ ஃபஸ்ட் எழுத்து ஆதி எழுத்து பெரு நீண்டு வந்திருக்கு. அப்போ ஆதி நீடல் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணி மூது கூட்டல் ஊர். அடுத்து பாருங்க, உயிர் வரி நுக்குரல் மெய்விட்டோடும் தூ என்னது? ஊ ஊ வந்திருக்கா? அந்த உக்குரல் வந்து என்ன செய்யும்? இங்கே ஃபர்ஸ்ட் எழுத்து வருமொழியில் என்ன வந்திருக்குது? உயிரெழுத்து வந்திருக்கனால மூது அப்படிங்கிறதுல இருக்கிற ஊ எழுத்து மறைஞ்சோடனே இத்து மட்டும் இருக்கும். ஸோ அதுதான் வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி மூத்து கூட்டல் ஊர். அதே மாதிரி இத்து ஊ இணைந்து தூ அப்படின்னு மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி மூதூர் என உணர்ந்தது. புரியுதா? புரியாதாங்க இதுக்கு முன்னாடி இருக்கிற விதிகளை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணி பா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்க, மை விகுதி கெட்டு எல்லா பண்பு பெயர் புணர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா மை விகுதி கெட்டு, மை விகுதி கெட்டு, மகுதி மை விகுதி கெட்டு இப்படியே தான் வரும். சரிங்களா? மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் உள்ள அகரம் ஐகாரமாக மாறுறதுக்கு பேர் என்ன அப்படின்னா அடியகரம் ஐயாதல் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ பைந்தமிழ், பைந்தமிழ் அப்படிங்கிறது பசுமை கூட்டல் தமிழில் வருது. இந்த மை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஈறுபோதல் விதிப்படி பசு கூட்டல் தமிழ் அப்படிங்கிறதாக புணருது. அடுத்து அடி அகரம் ஐயாதல், பசுல இருக்கிற ஃபர்ஸ்ட் எழுத்து பாங்கிறது ஆ அகரத்தில் இருக்குது, அது வந்து ஐயாதல்னா பை அப்படின்னு மாறுது. ஸோ பைசு கூட்டல் தமிழ் அப்படிங்கிறது மாறுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இணையவும் அப்படிங்கிற விதிப்படி பைசு கூட்டல் தமிழ் இணையணும் அப்படின்னா சூங்கிற எழுத்து இணையவும் அப்படிங்கிற விதிப்படி கெட்டறணுமா. ஸோ அதனால் பை கூட்டல் தமிழ் அப்படிங்கிறது மாறுது. அதுக்கப்புறம் இனமிகள் அப்படிங்கிற விதிப்படி இந்த் அப்படிங்கிறது வருது. அடுத்து பாருங்க ஐந்தாவது விதி, மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல் ஒரு ஒற்று இரட்டிக்கும். அதுக்கு தான் வந்து தன்னொற்றிரட்டல் அப்படிங்கிற விதி பேர். நெட்டிலைங்கிறது நெடுமை கூட்டல் இலை, வழக்கம் போல் மை மறைஞ்சிரும் ஈறுபோதல் விதிப்படி. இப்போ நெடு கூட்டல் இலைன்னு வரும். இங்கே தான் தன்னொற்றிரட்டல் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணுறாங்க. நெடு கூட்டல் நெடுலை அப்படின்னு நம்ம பண்ண முடியாது, அதுக்கு போல் இட்டு வரணுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் என்ன விதிப்படி வரணும் அப்படின்னா தன்னொற்றிரட்டல் அப்படிங்கிற விதிப்படி இடையில இட்டை போட்டுக்கணும். அடுத்து வந்து உயிர்வரி நுக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி டூலேருந்து ஊ ஓடிடுச்சு அப்படின்னா இட்டுன்னு வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இட்டு ஈ இணைந்து நெட்டிலே அப்படின்னு புணரும். இதுதான் வந்து தன்னொற்றிரட்டல் விதிக்கான அந்த எடுத்துக்காட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்க ஆறாவது விதி பார்த்துடலாம். ஈறுபோதல் விதியின்படி மை விகுதி கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து மகர மெய்யாக இருந்தால் முன்னின்ற மெய்திரிதல் அப்படிங்கிற விதியை வந்து யூஸ் பண்ணணும். அப்போ முன்னின்ற மெய்திரிதல் அப்படிங்கிற விதி தான் இன்னைக்கு கான்செப்ட். அடுத்த கான்செப்ட் இப்போ செந்தமிழ் அப்படிங்கிறது செம்மை கூட்டல் தமிழ், வழக்கம் போல் மை வந்து ஈறுபோதல் விதிப்படி மறைஞ்சிருது. ஸோ செம் கூட்டல் தமிழ்னு வருது. ஸோ முன்னின்ற மெய் திரிதல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்து தாவோட இணையெழுத்து இந்தா வந்து தெரிஞ்சிருது. அதான் வந்து செந்தமிழ் அப்படிங்கிறது புணரும். கொஞ்சம் வந்து ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்குதுனாலும் பரவாயில்ல. இதில் வந்து எப்படி இந்த இந்து வரும், எப்படி இந்த மை ஒளியுது, எப்படி இந்த இம்மு இந்தா மாறுதுங்கிற கொஷின்ஸ்லாம் இருக்கும். ஆனால் விதி அப்படி தான். அந்த விதிப்படி நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இந்த விதியை வந்து க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த விதி வந்துச்சுன்னா எந்த எழுத்து வரணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் கிடைக்கும்.
அடுத்து பாருங்க, ஏழாவது விதி பார்த்துடலாம். ஈறுபோதல் விதியின்படி மை விகுதி கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தா இருந்து, சரிங்களா? ஈறுபோதல் விதியின்படி மை விகுதி கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தா இருந்து வருமொழி வல்லின மெய்யாக இருப்பின் இனமிகல் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணணும். இதைத்தான் வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம். சரிங்களா? இந்த செந்தமிழ் பார்த்தீங்களா? செந்தமிழில் செம்மை கூட்டல் தமிழில் பார்த்தோம் பார்த்தீங்களா? இதில் வந்து அதே மாதிரி இனமிகல் அப்படிங்கிற விதியும் வரும். இப்போ கருமை கூட்டல் கடல் அப்படிங்கிறது மை விகுதி கெட்டுச்சு அப்படி கரு கூட்டல் கடல். அடுத்து இனமிகல் அப்படிங்கிற விதிப்படியில் காவோட இணை எழுத்து இங்கு, ஸோ கருங்கடல் அப்படிங்கிறது புணரும். இங்கே வந்து மெய்யெழுத்து திரிந்து முன்னின்ற மெய் வந்து திரிந்து இம்முங்கிறது இந்தா மாறி இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இனமிகல் முன்னாடி இருக்கிற அந்த காங்கிறது என்னதுன்னு அதான் சொல்கிறாங்க, வருமொழி வல்லின மெய்யாக இருப்பின் இருந்துச்சு அப்படின்னா அதோட இணை எழுத்து என்னவோ அதுதான் வரும். அதனால தான் கருங்கடல் அப்படிங்கிறது புணர்ந்திருக்குது. இது ஏழாவது விதி. அடுத்து எட்டாவது விதி பாருங்க. மை விகுதி கெட்டு நிற்கும் நிலைமொழியின் இறுதி எழுத்து மேற் சொன்ன எவ்விதியிலும் பொருந்தாதிருப்பின் இணையவும் அப்படிங்கிற விதியை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது எந்த இடத்துல பயன்படுத்தணும்? பசுமை கூட்டல் தளிர், மை விகுதி கெட்டுருச்சு ஈறுபொது விதிப்படி பசு கூட்டல் தளிர், அடியகரம் மையாதல் விதிப்படி பாங்கிறது பையா மாறிடுச்சு. அடுத்து சு அப்படிங்கிறது இணையவும் அப்படிங்கிற விதிப்படி மறைஞ்சிருது. அடுத்து பைந்தளிர், இதுக்கு முன்னாடி பைந்தமிழ் பார்த்துருப்போம், அதே தான் இங்கேயும். அடுத்து இனமிகள் அப்படிங்கிற விதிப்படி அதே மாதிரி தான் தாங்கிறது என்னது? இனமிகள் விதிப்படி என்ன பார்த்தோம்? கடைசி வந்து உயிரெழுத்தாக முடிஞ்சு நிலைமொழி கடைசி எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா வருமொழி எழுத்து என்னவா இருக்கணும்? வல்லின எழுத்தாக இருந்துச்சுன்னா அதோட இணை எழுத்து என்னவோ அதுதான் வரும்னு பார்த்தோம். ஸோ இந்துங்கிறது வந்திருக்குது. இது பைந்தமிழ் பைந்தளிர் அப்படின்னு புணர்ந்திருக்குது. ஸோ ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுது அப்படின்னா அது மெய் நின்ற மெய் முன்னின்ற மெய்த்திரிதல்னு வரும். இனமிகல் விதிப்படி வல்லின எழுத்துக்கு இனமான எழுத்து வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா அது இனமிகல். ரெண்டு சொற்கள் இணையறதுக்கும் போது அதில் ஒரு எழுத்து கெட்டு போச்சு அப்படின்னா இணையவும் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த panpupeyar புணர்ச்சிக்கான எட்டு விதிகளை நம்மளுக்கு பார்த்துருக்கோம். சரிங்களா? இதை வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குன்னா நீங்கள் செட்டிங்கில் போய் ஸ்லோவாக வச்சு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க, புக்கில் இடையில கொடுத்துருப்பாங்க, அதை லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன் நான். panpupeyar புணர்ச்சியில் தன்னொற்றிரட்டல் என்னும் விதியை பயன்படுத்த வேண்டும். panpupeyar புணர்ச்சியில் மட்டும்தான் தன்னொற்றிரட்டல் அப்படிங்கிற விதியை பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, வெற்றிலை, வெறுமை கூட்டல் இலை, மை விகுதி கெட்டுரும். அப்போ வெறு கூட்டல் இலை, அப்போ இங்கே வந்து நம்மளுக்கு என்ன வெற்றிலைன்னு வரணும். இங்கே வெறும் இலைன்னு மட்டும், இது வெறிலைன்னு மட்டும்தான் வரும். அடிக்கும் போதே தெரியும் வெறிலை அப்படிங்கிறது தான் வரும். சொன்ன விதியப்படி போட்டாலுமே வெறிலைன்னு வரும். அப்போ நம்மளுக்கே இது பண்ணி ஒரு எழுத்து இற்றுன்னு வரணுமே அப்படின்னு, அப்போ அந்த இடத்துல வந்து வெற்றிலை அப்படிங்கிற விதிப்படி இற்று போட்டு விட்டுருங்க. அப்போ வெற்றிலை இற்று, அங்கே தான் வெற்று கூட்டல் இலை. அதுக்கப்புறம் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி ட்ரூவில் இருக்கிற ஊ மறந்துச்சுன்னா டபுள் இற்று வந்துடும். அடுத்து வந்து உடல் மேல் உயிர் ஒன்று உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இற்று இணைந்து வெற்றிலை அப்படிங்கிற சொல் வந்து கிடச்சிரும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த punarchi விதிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்சரை வச்சு தான் அந்த விதியை நீங்கள் போட்டுக்கணும். சரிங்களா? விதியை வச்சு போடணுங்கிறத தாண்டி நீங்கள் பிரிக்கிறப்ப என்னென்ன எழுத்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த எழுத்துக்களை சேர்க்கிறதோ திரிக்கிறதோ இல்லை சே ரெண்டு எழுத்துக்களை ரெண்டு எழுத்துக்களை சேர்க்கும்போது என்ன விதி வருமோ அப்படிங்கிறத நீங்கள் விதியை வச்சு தான் நீங்கள் நீங்கள் சேர்க்குறத வச்சு தான் விதியை போட்டு அந்த ஆன்சரை கம்ப்ளீட் பண்ணிடணும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், புரியாமல் இருக்கலாம். ஆனால் panpupeyar புணர்ச்சினா இது இந்தந்த விதிகளுங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இந்த ஈறுபோதல், இடையுகரம் ஈயாதல், ஆதிநீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்றிரட்டல், முன்னின்ற மெய்த்திருதல், இனமிகல், இணையமும் அப்படிங்கிற பண்பு பண்பிற்கு இயல்பான விதிகள் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. அதனோட டெஃபனிஷையும் ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம். நீங்கள் வந்து ரெண்டு எழுத்துக்களை சாரி ரெண்டு வார்த்தைகளை சேர்க்கும் பொழுது என்னென்ன விதிகள் வரும் அப்படிங்கிறத முன்னாடி பார்த்த punarchi விதிகளில் இருக்கிற விதிகளையும் panpupeyar புணர்ச்சியில் இருக்கிற விதிகளையும் வச்சு நீங்கள் படிச்சுக்கணும். வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகேவா? ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.